Hi dears, good morning to all. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பானிபூரி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பானிபூரி ரசத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம்.
புதினா, கொத்தமல்லி, லெமன், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெல்லம். இதுதான் ரசத்துக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் தண்ணி ஊற்றும்போது நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். நீங்கள் இன்னொரு ஊற்றுறது கம்மியாக ஊற்றிக்கோங்க. என் மேலெல்லாம் நல்லா தெரிச்சிடுச்சு. அப்புறமா அரைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து தேவையான போட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கலாம். இப் இப்போ நீங்கள் உங்களுக்கு தே உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. rasam ready. சூப்பராக rasam ரெடி. இப்போ கடாயை வச்சுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். சட்டி சுடுற வரையும் வச்சுக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப் இந்த சூடான எண்ணெயில் பானிபூரி எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பொரிஞ்சிச்சு, இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. வாங்க எடுத்துக்கலாம். எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். தட்டில் போட்டாச்சு. பானிபூரி ரெடி, ரசமும் ரெடி. இது வெங்காயம் ரெடி, கார்ன் சிப்ஸும் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம்.
பானியும் ரெடி ஆயிடுச்சு, பூரியும் ரெடி ஆயிடுச்சு. வெங்காய வெங்காயத்தையும் க பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. கார்ன் சிப்ஸ் கார்ன் சிப்ஸ்லாம் கார்ன் சிப்ஸும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிட்றத வீடியோ எடுக்க முடியல. எல்லாரும் டேஸ்ட் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதனால் எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. அவசரத்தில் சாப்பிட்டுட்டாங்க. எல்லாம் பானிபூரிலாம் தீர்ந்து போயிடுச்சு. அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ஃபாலோ பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு வீட்டில் செ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye guys, thanks for வாட்சிங்.